திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த பதிவில் நீங்கள் பார்க்க இருக்கிறது பத்தடி உயரமுள்ள ஒரே கல்லாலான ஒரு நடராஜர் காட்சி தர்ற தலம். வருஷத்துக்கு இருமுறை சூரிய கதிர்கள் வந்து புரட்டாசி வளர்பிறை பிரதோஷ நாட்கள்லையும் ஒன்றாந்தேதின்னும் இறைவன் மேலே படுற ஒரு சிறப்பம்சம் உள்ள கோயில். அம்மன் சன்னதிக்கு எதிராக கொடிமரத்துக்கு அருகிலுள்ள மேற்கூரையில் ஸ்ரீ சக்கரம் ஐம்பத்தி நாலு முக்கோணம் உள்ளது. அது மாதிரி வியாழக்கிழமை வால்மிளகை பசும்பால் விட்டு அரைச்சி சுரதேவருக்கு பத்து போட்டால் எந்த பிரச்சனை இருந்தாலும், தீராத காய்ச்சல், இருதய வலி இருந்தாலும் போகிற ஒரு சிறப்பான தலம். அந்த தலத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த தலம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா தமிழ்நாட்டில் விருதுநகர் மாவட்டத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள மடவார் வளாகத்தில் அமைஞ்ச சிவன் கோயில் தான் நம்ம பார்க்க போகிறது. இது வந்து விருதுநகர் மாவட்டத்தில் மிகப்பெரிய சைவ தலமாக இது விளங்குது. சைவத்தலத்தில் சிறந்த தலமாக இருக்குது. அதோடு பார்த்திங்கன்னா இங்கே சிவனோட திருவிளையாடலில் இருபத்தி நாலு திருவிளையாடல்கள் இங்கேயும் நடத்தப்படுது. இந்த கோயிலில் உள்ள வைத்தியநாதர் வந்து நோய் தீர்க்கும் பெருமான் அப்படிங்கிறதுனால இங்கே மகா அஷ்டமி அன்னைக்கு என்ன செய்கிறாங்க அப்படின்னா வித்தியாசமாக பக்தர்கள்லாம் சாப்பிட்ட இலை மீது அங்கப்பிரதட்சணம் செய்கிற ஒரு வழக்கம் இங்கே இருக்குது. சுவாமி பேர் வந்து பார்த்திங்கன்னா வைத்தியநாத சுவாமி. அம்பாள் பேர் பார்த்திங்கன்னா சிவகாமி அம்பாள். தலவிருட்சம்னு பார்த்திங்கன்னா வன்னி மரம். தீர்த்தம் வந்து சிவகங்கை. இந்த கோயில் கிட்டத்தட்ட ஐநூறுலேருந்து ஆயிரம் வருடங்கள் பழமையான ஒரு கோயில். ஒவ்வொரு வருஷமும் பங்குனி மாதம் முதல் மூணு நாள் வந்து காலையில் எம்பெருமான் மேலே வந்து சூரியனோட கதிர்கள் படுறது வந்து ரொம்ப சிறப்பு. அதேமாதிரி திருமலை நாயக்கர் மன்னருக்கு ஒரு தடவை வயிற்று வலி வந்தப்போ இங்கே வந்து தான் அவர் வேண்டிக்கிட்டார். அப்படி வேண்டின பிறகு அது அந்த வயிற்று வலி தீர்ந்ததுனால அவர் என்ன பண்ணாராம், அந்த மடவார் வளாகம் வைத்தியநாத சுவாமி கோயிலில் பூஜை முடிஞ்ச அந்த மணி ஓசை கேட்ட பிறகு தான் சாப்பிட்றது அப்படின்னு ஒரு முடிவெடுத்தாராம். அந்த ஓசை கேட்கறதுக்காகவே சாலையில் ரெண்டு பக்கமும் மணி மண்டபம், முரசு மண்டபங்கள் இதெல்லாம் எழுப்புனாராம். கோயிலோட தல வரலாறுல இதை நம்ம பார்க்குறோம். அதுமாரி ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து மதுரை போகிற பாதையில் சில பழைய மண்டபங்களும் கூட நம்ம சிதிலடைஞ்சு போயிருக்கிறத இன்றைக்கும் நம்ம பார்க்குறோம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா விருதுநகர் மாவட்டத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து ராஜபாளையம் போகிற ரோட்டில் ஸ்ரீவில்லிபுத்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் அதில் அந்த நகராட்சி எல்லைக்குள்ளே இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில்லேருந்து ரொம்ப பக்கமாக இந்த கோயிலும் இருக்குது.
ஒரு ஏழை பொண்ணு ரொம்ப நாளாக குழந்த இல்லாமல் சிவன்கிட்ட வேண்டுறாளாம். அவரும் அவரும் வந்து அவளுக்கு அருள் செஞ்சு குழந்த உண்டாகிறதுக்கு கரு கரு தரிச்சிருக்கிறா. அப்போ அவளோட மகப்பேறு காலம் வருது. அப்போ வந்து உதவிக்கு வந்து அவங்க அம்மாவை கூப்பிட்ருக்கா. உதவிக்கு கூப்பிட்டோன்னே அவங்க அம்மா வராதனால சரி நம்மளே வந்து அம்மா இருக்கிற இடத்துக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் தனியாக அந்த இடத்துக்கு வரா, அம்மா வீட்டுக்கு வரா. கொஞ்சம் தூரம் வந்த உடனே அவளுக்கு வந்து அந்த மகப்பேறு வலி, அந்த வலி வந்தோடனே அவளுக்கு பயங்கரமாக வலி வந்துட்டு யாருமே பக்கத்தில் இல்லை. அப்போ எம்பெருமானே உன்னால் தான் இந்த குழந்தை எனக்கு உண்டாச்சு, இந்த குழந்தைய நீ தான் பத்திரமா காப்பாற்றி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுறா. அப்போ பார்த்திங்கன்னாக்கா அவளோட அம்மா வந்து உடனே பக்கத்தில் அவங்க அம்மா வந்து காப்பாற்றுறா. குழந்தையும் ரொம்ப சுகமாக பிறக்குது. அம்மா எல்லா எல்லா அந்த குழந்தைய பிறக்கறதுக்கு எல்லா உதவியும் செஞ்சு குழந்தைய சுகமாக வெளில எடுத்துட்டாங்க. அப்போ அந்த அம்மா என்ன பண்ணுறாளாம், விரலால் அந்த பூமியில் கீறி அந்த தண்ணியை எடுத்து அந்த பொண்ணுக்கிட்ட கொடுக்குறாளாம். கொடுத்துட்டு இதை குழந்தைக்கும் கொடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறா. இப்போ குழந்தையும் அம்மாவும் வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த தண்ணியை குடிக்கிறாங்க. தண்ணியை குடிச்சிட்டு உனக்கு எல்லா வலியும் தீந்துரும், இந்த தண்ணியை குடி அப்படின்னு. அப்போ தண்ணியை குடிச்சிட்டு நிமிர்ந்து பார்க்குறா, அந்த அம்மாவை காணும். உடனே அடுத்த நிமிஷம் திரும்பி பார்க்குறா. அங்கே பார்த்தீங்கன்னா அவளோட உண்மையான அம்மா வந்து ஓடி வர்றாங்க. அம்மா அங்கேருந்து என்னம்மா இப்போ தானே இங்கே இருந்த, எங்கேருந்து வர அப்படின்னு. நான் இப்போ தாண்டி வரேன், நான் கேள்விப்பட்டு உனக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டு வரேன் அப்படின்னு. அப்போ தான் தெரியுது இது வரைக்கும் அங்கே இருந்தது வந்து எம்பெருமான் தான் அப்படின்னு. அதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷம் அடைகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்த நிமிஷமே சுவாமி வந்து காளை வாகனத்தில் காட்சி கொடுத்தாராம். காட்சி கொடுத்து உங்கள் பொண்ணு வந்து என் மேலே வச்ச பக்தி காரணமாக தான் நான் இது போல் வந்து உதவி செஞ்சேன், இவளோட தாகத்திற்கும் அந்த காயத்திற்கும் மருந்தாக தான் இந்த தீர்த்தத்தை நான் கொடுத்தேன், இதை இன்னுமே காயக்குடி ஆறு அப்படின்னு எல்லாரும் அழைக்கட்டும் அப்படின்னு அவர் கீறின ஆறை வந்து காயக்குடி ஆறுன்னு இப்போயும் அழைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆற்றுல மூழ்கி எழுந்தால் மூழ்கி எழுந்து எம்பெருமானை வணங்குறவங்க அத்தனை பேருக்கும் எல்லா நோயும் மறையும் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி வந்து மறைஞ்சு போனாராம். அப்படி சிறப்பான ஆறு உள்ள தலம் தான் இந்த தலம். அந்த காலத்தில் மதுரையில் மதுரையிலேருந்து கேரளத்துக்கு இந்த தலம் வழியாக தான் எல்லோரும் போவாங்களாம். அப்படி போகும்போது அங்கேருந்து முத்து, ட்ரெஸ்ஸு, ஆபரணம் இதெல்லாம் வாங்கிக்கிட்டு மதுரையிலேருந்து எடுத்துகிட்டு வந்து கேரளாவில் விற்றுட்டு அங்கேருந்து திரும்பி என்ன செய்வாங்களாம், மிளகு, வாசனை பொருள் இதெல்லாம் வாங்கிட்டு வருவாங்களாம். அந்த மாதிரி ஒரு தடவை வரும்போது வண்டியில் வந்து சில வணிகர்கள் அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, மிளகு மூட்டையை ஏற்றிட்டு வந்திருக்காங்க. எப்போதுமே வந்து இந்த மூட்டையெல்லாம் ஏற்றிட்டு வரும்போது அங்கே வரி கொடுக்கணும். அதனால் வரி மதுரைக்குள்ளே வரும்போது வரி கொடுக்கணும். அப்போ வரி கொடுக்காம இருக்கிறதுக்கு அவங்க என்ன செஞ்சுருக்குறாங்க, ஏன்னா மிளகுக்கு தான் வரி கொடுக்கணும், இது வந்து உளுந்து மூட்டை அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். உளுந்து மூட்டைன்னு சொன்னால் அதுக்கெல்லாம் வரி கட்ட வேண்டாமா. அப்போ அதை மாதிரி சொல்லி ஏமாற்றி உள்ளே வந்துட்டாங்களாம். அப்புறம் இவங்க அந்த மூட்டையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அவங்களோட இருப்பிடத்தில் வந்து பார்க்கும்போது பார்த்தா எல்லா மூட்டையும் உண்மையாகவே உளுந்தாக மாறி இருந்துச்சாம். அப்போ தான் உடனே இவங்க என்ன செய்யலாம், ஐயையோ நம்ம இந்த மாதிரி தப்பு செஞ்சிட்டோமே அப்படின்ட்டு அந்த எல்லா வணிகர்களும் போய் மதுரை சொக்கநாதர்கிட்ட போய் இந்த மாதிரி நாங்கள் சரி பெரிய பாவம் செஞ்சிட்டோம், எங்களை நீ தான் மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அப்போ அவர் சொக்கநாதர் சொன்னாராம், என்னக்கிட்ட மன்னிப்பு கேட்காதீங்க, ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள வைத்தியநாதர் மடவார் வளாகத்தில் உள்ள வைத்தியநாத சாமிகிட்ட போய் முறையிடுங்க, அந்த மாதிரி முறையிட்டிங்கன்னா அவர் உங்களை பாவத்திலேருந்து தீர்ப்பார் அப்படின்னு இந்த தலத்துக்கு ஒரு வரலாறு ஒன்று சொல்கிறாங்க, சிறப்பான வரலாறு. அதோட இன்னொரு சிறப்பும் கூறப்படுது. அது என்னன்னா, இது ஏன் மடவார் வளாகம் அப்படின்னு அழைக்கப்படுது அப்படின்னா, மடவார் அப்படின்னா பெண்கள்னு அர்த்தம், வளாகம்னா அந்த தலம் அல்லது இருப்பிடம் அப்படின்னு அர்த்தம். ஆடல் பாடல்களில் சிறந்த ரெண்டு பெண்கள் வந்து இந்த தலத்தில் வந்து என்ன பண்ணாங்களாம், இறைவனுக்கு அந்த காலத்துலலாம் பெண்கள் வந்து தங்களோட நாட்டியத்தால் இறைவனுக்கு தொண்டு செய்வாங்க. அது மாதிரி ரெண்டு பெண்கள் வந்து தொண்டு செஞ்சிட்டு இருந்தாங்களாம். அவங்களுக்கு வந்து பொருளும் இருக்கிற வீடும் வந்து கிடைக்கிறதுக்கு அந்த திருவிளையாடல் புராணத்தில் வர்ற ஒரு நிகழ்ச்சி, அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்த தலம் இந்த தலமாக. அந்த மாதிரி இருந்ததுனால அந்த அந்த இடம் அப்படிங்கிறனால வளாகம் அப்படிங்கிறதுனால தான் இது பெண்களுக்காக கொடுத்த அந்த இடம் அப்படிங்கிறதுனால மடவார் வளாகம் அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்னு வரலாறு சொல்லுது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தலம். இங்கே வந்து சுவாமியை வணங்கினோம்னாக்கா நமக்கு தீராத நோயெல்லாம் தீருது. அந்த மாதிரி ஒரு சிறப்பான தலம். அதனால் இதை பார்த்துட்ருக்க அடியார் பெருமக்கள் எல்லாரும் வந்து இந்த தலத்துக்கு வந்து தங்களோட நோய், தங்களோட பிரச்சனை எல்லாத்தையும் தீர்த்துக்கிட்டு போகணும். இந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோயில் அப்படின்னு நம்பப்படுது. அது மாதிரி சிவபெருமான் வந்து தன்னோட அற்புத திருவிளையாடல்கள் நடத்திய புனித இடங்களில் இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நூற்றி முப்பத்தி நாலு அடி உயர கோபுரம், அதாவது ஒன்பது நிலை கோபுரம் இந்த கோயிலில் அமைஞ்சிருக்கு. பிரதான சன்னதி வழியாக நம்ம உள்ளே போனோம்னா உட்புற கருவறையில் லிங்கமாக வைத்தியநாத சுவாமி இருக்கிறாரு. சோமாஸ்கந்தரோட உலோகப் படங்கள் இருக்குது. இது இல்லாமல் நடராஜர், துர்க்கை, தட்சிணாமூர்த்தி, சூரியன், அதாவது சூரிய கடவுள், இவங்களோட சிற்பங்கள்லாம் வந்து அந்த கருவறையை சுற்றி முதல் பிரகாரத்தில் இருக்குது. சுவாமி அம்பாள் சன்னதியோட கருவறையில் வலது பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. சிவன் அந்த சிவகாமி அம்மாள் சன்னதிக்கு சன்னதி வந்து ரெண்டும் தனித்தனியாக இருக்குது. ரெண்டும் தனித்தனி நுழைவாயிலில் தனித்தனி கோயிலாக இருக்குது. ஸ்தல விருட்சம்.
அதாவது கோயிலோட தலவிருட்சம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த மரம் வந்து மருத்துவ குணங்களை கொண்ட ஒரு மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பேர் வந்து மார்கோஷா அப்படிங்கிறாங்க. அதாவது ஆசாதி ராட்ச இந்தியா அப்படின்னு அதோட தாவர பேர் சொல்கிறாங்க. ரொம்ப மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச ஒரு மரம் அப்படின்னு சொல்லப்படுது. கோயிலில் ரெண்டு தண்ணி தொட்டி இருக்கிறது ரொம்ப சிறப்பு. ஒன்று கோயிலுக்கு எதிராக அமைஞ்சிருக்கு, இன்னொன்று பிரதான வாயிலுக்கு வலது பக்கமாக இருக்குது. கருவறைக்கு போகிற அந்த மண்டபத்தில் அந்த மேற்கூரையில் பார்த்திங்கன்னா நாயக்கர் கால ஓவியங்கள் ரொம்ப சிறப்பாக வரையப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் மேலே பார்க்குற சன்னதி வந்து முருகர் சன்னதி. இதில் வந்து ரொம்ப அழகாக இது வந்து மலர்கோலம் போட்டிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது இது. நாங்கள் போன சமயத்தில் கோயிலில் ஏதோ பூஜை நடந்துருந்துருக்கு. அந்த பூஜைக்கு மலர்கோலம் போட்டிருந்தாங்க. இந்த முருகன் சன்னதி வந்து நம்ம பிரகாரத்தில் சுற்றி வர்றதில் அந்த முருகன் சன்னதி இருக்குது. இதில் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த முருகன் சன்னதிக்கு எதிர்த்தாப்புல பாருங்கள் ரெண்டு மயில் இருக்கும். இந்த அது வந்து ரொம்ப பார்க்க அழகாக அவ்வளோ ஒரு நேச்சராக உண்மையான மயில் மாதிரி அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. அதாவது தண்டாயுதபாணி சுவாமி சன்னதி அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த கோயிலில் வந்து பிரகாரம் பிரகாரம் சுற்றி வரும்போது பார்த்திங்கன்னா ஏராளமான மரங்கள் வச்சுருக்குறாங்க. அதேமாரி வன்னிமர விநாயகர் அதுவும் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. அந்த பிரகாரமே ரொம்ப அழகாக நிறைய மரங்களை வளர்த்து ரொம்ப அழகாக பேணி இருக்கிறாங்க. அதாவது குப்பை கூளங்கள்லாம் பிரகாரம் வந்து சில கோயிலெலாம் போய் பார்த்தாங்கன்னா அப்படியே குப்பையும் கூளமுமாக கிடக்கும். ஆனால் அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் ரொம்ப நல்லா நீட்டாக ஒரு ஒரு மரத்தையும் அவங்க க்ளீன் அந்த குப்பையெல்லாம் விழாமல் க்ளீன் பண்ணி ரொம்ப அழகாக வச்சுருக்குறாங்க. அந்த கோயில் வளாகத்தை பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பிரகாரம் சுற்றி வரவும் நமக்கு வந்து ஒரு சுகமான அனுபவமாக இருந்துச்சு. அதேமாதிரி மரங்களும் பார்த்திங்கன்னா தலவிருட்சம் வந்து வித்தியாசமான மரம், மருத்துவ குணங்கள் கொண்டது அப்படின்னு சொன்னோம். அதுமாதிரி வித்தியாசமான மரத்தை கொண்ட ஒரு மர ஒரு வளாகமாக இருக்குது. இது வந்து இது இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஸ்ரீவில்லிபுத்தூரோட கண்ணாடி அறை. நீங்கள் முதல்ல ப இப்போ வந்து பார்த்தது. இது வந்து அங்கே உள்ள முருகன் சன்னதியில் உள்ள அந்த முன்னாடி எடுத்த ஃபோட்டோக்கள் தான் இது. ஆனால் இந்த மாதிரி ரொம்ப சிறப்பான ஒரு கோயில். எல்லோரும் வந்து இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ண பண்ணும்போது கண்டிப்பாக இந்த சிவன் கோயிலுக்கும் வந்து தரிசனம் பண்ணணும். இங்கே வந்து இங்கே இருக்கிற அந்த முன்னாடி உள்ள தீர்த்தத்தில் நம்ம தீர்த்தம் ஆடினோம்னாக்கா கண்டிப்பாக நமக்கு இருக்கிற நோய் எல்லாம் தீருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அடியார் பெருமக்கள் எல்லோரும் வந்து இந்த தலத்தில் வந்து நீராடி அவங்களோட நோயெல்லாம் தீர்த்துக்கணும். அதை மாதிரி என்னென்ன குறைகள் இருந்தாலும் அதை வைத்தியநாத சுவாமிகிட்ட நம்ம சொன்னோம்னா கண்டிப்பாக அதை அவர் தீர்த்து வைக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சிறப்பான தலம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து ராஜபாளையம் போகிற ரோட்டில் ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வந்தால், அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் நடந்து வந்தாலே மடவார் வளாகம்னு பஸ்ஸே ஸ்டாப்பிங்கே இருக்குது. இந்த இந்த பஸ்ஸு, இந்த மினி பஸ்ஸெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதிலே நம்ம இறங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து கொஞ்சம் நடந்து வந்தால் ஒரு வாக்கிங் அப்படியே நடந்து வந்தால் கூட இந்த வளாகத்துக்கு நம்ம வந்துடலாம், இந்த மடவார் வளாகத்துக்கு. அதனால் மிக சிறப்பான தலம். எந்த நோய் நொடி இருந்தாலும் நமக்கு அதை தீர்த்து வைக்கிறதுல ஒரு சிறப்பான தலம்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் திருவிளையாடல்கள், அந்த அறுபத்தி நாலு திருவிளையாடல்களில் ஒரு சிறப்பான திருவிளையாடல் நடந்த ஒரு தலமாகவும் இது சொல்லப்படுது. அடியார் பெருமக்கள் அத்தனை பேர் வந்து தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எனது உரையை நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சிவாய நம.